அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடிவர் சமயபுரத்து ஆத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தா துன்பம் எல்லாம் பறந்தோடு மாத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தா துன்பம் எல்லாம் பறந்தோடு மாத்தா. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி வட்டம் கல்லம்பட்டி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு கல்லம்பட்டி அகரம்பட்டி விஸ்வாகரர்கள் கிராமத்தார்கள் நடத்தக்கூடிய நாடகம் ஆறாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் மிக சிறப்பாக நடைபெறும். இதில் நடிக்கக்கூடிய நடிகர் மாமணிகள் இன்னிசை வேந்தன், இன்னிசை தென்றல், இன்னிசை போல் என்று பலர்கள் தனக்கென்று வெட்டுக்குள் நாட்டி வரக்கூடிய இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய அன்பு அண்ணா நமது அம்மன் குறிச்சி மாநகர போற்றக்கூடிய எம் ராஜ்குமார் அவர்கள் விரகமில்லை வேலன் வேடன் விருத்தர் ஒருத்தராக நடிப்பார்கள். குயிலிசை வாணி, குயிலிசை தென்றல், குயிலிசை கோகிலி, குயிலிசை மன்னன் என்று தனக்கென்று வெட்டு நாட்டி வரக்கூடிய சென்றமெல்லாம் போன நாட்டி வரக்கூடிய மணவை மாநகர போற்றக்கூடிய அருமை சகோதரி அன்னலட்சுமி அவர்கள் இவர்கள் மேலே வள்ளியாக துடிப்பார்கள். அதற்கிடையாக பாட்டுக்கென்றவரா அவருக்கென்று பாட்டா, பேச்சுக்கென்றவரா அவருக்கென்று பேச்சா, அடுக்கு சொல் அழகுடன் துடுக்குத்தனமாக பேசும் வீணாகானா பிரியன் இன்றைய தினத்திலே புராணங்களை முறையோடு உரையாடி வள்ளிக்கு முருகனுக்கும் திருச்சனம் என்று கச்சங்கட்டி காத்துக் கொண்டிருப்பவர் அருமையண்ணா நமது மேலூர் அருகாமையுள்ள கீழையூர் மாநகரம் போற்றக்கூடிய KPS Radhakrishnan அவர்களே கழகப்பிரியர் நாகராஜ் துடிப்பார்கள். நாராயண நாராயண. அதற்கிடையாக ஆறுமணி கலையரசு, ஆறுமணி சக்கரவர்த்தி, ஆறுமணி பின்பாத்தி என்று பலர்கள் தனக்கென்று போல நட்டு வரக்கூடிய சன்றமெல்லாம் தனக்கென்று வெற்றி கொண்டு நடக்கக்கூடிய அருமையண்ணா நமது மதுரை மாநகரம் போற்றக்கூடிய எம் கோவிந்தராஜ் அவர்களும் ஆறு மணி மான் பெண் பாட்டு.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம். சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம். தக் தக் தகதிமி தக் தக் தகதிமி தக் தக் தகதிமித்தோம். தாகுத சந்தரி தா தகுத சந்தரி தை தாகுத சந்தரி தகுத சந்தரி தக் ததிங்கின தந்திங்கின தந்திங்கின தந்தா. தடகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ. இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகந்தன் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்துக்கு இரு கால்கள் முளைத்ததென்று நடை போட்டார். ஜதி என்னும் மலையினிலே ரதி இவள் நனைந்திடவே, அதில் பரதம் தான் துளிர்விட்டு பூ போல பூத்தாட மனமெங்கும் மனம் வீசுது, எந்த மனமெங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. நாதின் தின்ன நாதின் தின்ன நாதின் தின்ன நாதின் தின்ன தித்தா திக திக தித்தா திக திக தித்தா திக திக தித்தா திக திக திகர்தான தானதா திகர்தான தானதா திகர்தான தான. சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேறாதுதானே உன் கண்ணம். மேகத்தை மணந்திட வானத்தில் சுயமரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம். இடையின் பெண்ணழகில் இரண்டு குணத்தை கொண்ட புதிய தாம்புராவை மீட்டிச் சென்றார். கலை நிலா சுளைவான சுவையை கண்டேன். அந்த கட்டுடல் மொட்டுடல் ஊதிராமல் சதிராடி மதிதண்ணில் கவி சேர்க்குது, எந்த மதிதண்ணில் கவி சேர்க்குது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்த பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகதிமித்தோம் தகதிமித்தோம் தோம் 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 தோம்.
பலே பலே பலே. கைதட்டி அன்பு அண்ணாவுக்கு நன்றி நன்றி. என் ஆத்தாமருக்கு பற்றி ஞாபகம் வந்திருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
நம்ம இசையில மைண்டா உண்மையிலேயே அது ஒரு கவிஞன் ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சு பாருக்க பத்தியில, சலங்கை இட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
ஆமாம், சங்கீதம் நீ பாடு.
அடாடாடா, அப்பேற்பட்ட பாடல பாடிய அன்பு உள்ளத்திற்கும் வாசித்த அன்பு இசைக்கலைஞர்களுக்கு நன்றி நன்றி. எனக்கு மொக்க பிடிச்ச பாட்டு பாடினதுக்கு நன்றி. உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குன்னு தான் நினைச்சேன், ஆனால் வீட்டுல இருந்து காசு எடுத்துட்டு வர மறந்துட்டேனே.
தங்கச்சி கொடுக்கலையா?
என் குடும்பம் கடையும் கூட தரேன் உனக்கு 100 ரூபா.
வச்சுக்கடா.
இந்த
எம்புட்டா வேணும் உனக்கு? வச்சுக்கடா.
எங்களது கலைக்குழுவிற்கு எனது சார்பாக இந்த அன்பளிப்பு ஒரு காசு காசு 100 ரூபா என்கிட்ட வாங்கிக்க, சம்பளத்தில் கழிச்சுட்டு கொடுத்துருந்தேன்.
அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கொடு.
என் பெரிய பொட்டை வரைக்கும் நான் ஏழை இருந்திருக்கேன்.
அன்பளிப்பு அளித்து இசைக்கலைஞர்களை பெருமைப்படுத்திய எனது அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கும் அவரது குடும்பத்திற்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஒரு கை தட்டுங்க, கை தட்டுங்கண்ணே. ஏன்னா நான் உண்மையாக தான் கொடுத்துருக்கேன், கொடுத்துட்டு திரும்பலாம் வாங்க மாட்டேன். நீங்கள் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உள்ள உட்காந்து நான் நல்லா கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு இசைக்கு எப்படி இசையமைக்கணும், ஒரு பாடலை எப்படி முறையாக பாடணும்னு பாடியதற்காக தான் அவர்களுக்கு நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதற்கிடையாக மிருதங்க வித்துவான், மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க போல் என்று பலர்கள் வெற்றி நாட்டி வரக்கூடிய அருமையின் மாமா நமது மதுரை மாநகர போற்றக்கூடிய SBS ராஜா அவர்கள் விரும்பி மிருதங்கத்தினை இசைப்பா.
மாப்பிள்ளை இங்கே பாரியா.
ரெண்டு ஆப்பாயிலு, ரெண்டு ஆம்புலெட்டு, சிக்கன் ஒண்ணு, மீன் ஒண்ணு. இல்லைன்னு சண்டை ஓட்டையில முண்டை ஓங்கி அடி. ஆமா, உண்மையிலேயே மிருதங்கக்காருக்கு இப்படியே அடிச்சு அடிச்சுதான் உடம்பே தேறாம போச்சு.
கை தட்டலாமே.
ஏமாமா செத்ததோட இந்த அடி அடிக்கிறீங்களே, உங்களுக்கு செவத்ததோட சிக்குனா?
என்ன மாமா? நம்ம உன் தங்கச்சி கிடைச்சா குமிரிடுவேன்.
மாமா இங்க பாருங்க, இம்புட்டு வாய்ச்ச வாசி இல்ல, உங்ககிட்ட இப்போ ஒரு சோதனை.
ஆ பண்ணுங்க.
நான் வாயில சொல்றதை நீங்க கையில வாசிக்கணும்.
ஓகே மாப்பிள்ள, நீங்க வாய சொல்லுங்க.
எடுத்து ரெடியா வைங்க, மைக் எடுத்து ரெடியா வைங்க.
ஆ ரெடி, ஓகே சொல்லுங்க.
அண்ணே நீங்க சூதி எப்படிங்கண்ணே?
ஏய்,
சுதி எப்படிங்கண்ணே? மறந்துட்டு.
நான் அண்ணனா மாப்பிள்ளையா?
மாமா மாமா மாமா.
மாமாயா?
அண்ணே மாமா மச்சான் எல்லாம் ஒண்ணுதான்.
அப்படி போகக்கூடாது.
எப்படி இருந்தாலும் கடைசியில் செத்தா போனோம்ன்றுவாங்க, விடுங்க. ஆமா, அதை மாத்திக்கிடுவோம்.
காலையில பாத்துக்குவோம்.
இன்னையில இருந்து நீங்க மாமா மச்சான் அண்ணே.
ரைட்டு.
சரி, இப்ப நீங்க
இப்ப நான் வாயில சொல்லி கையில வாசிங்க, வாசிங்க பிடிங்க.
பாடுங்க. பாடுங்க.
தத்தி தக்கச்சின்னு தத்தி தக்கச்சின்னு தத்தி தக்கச்சின்னு தத்தித்தா.
இப்படித்தாண்டா தத்தி தகுதுன்னு தத்தி தகுதுன்னு தத்தி தகுதுன்னு தத்தி.
தத்தி தக்கச்சின்னு
நீ தானே கையில வாசிக்க சொன்னியா?
நீ தானே கையில் வாசிக்க.
கையில வாசினா இந்த கையில வாசிக்க சொல்லுங்க, மிருதங்கத்துல வச்சு கையில வச்சு வாசிங்க.
இந்த கட்டையில வாசிக்க சொன்னியா?
ஆமாங்க.
இப்ப பாரு. பாரு, பாடு.
இங்க வாசி.
வரவா?
பாடு.
தத்தி தக்கச்சின்னு தத்தி தக்கச்சின்னு தத்தி தக்கச்சின்னு தத்தித்தா.
இப்ப பாரு, கட்டையில வச்சுக்கிற மாதிரி தத்தி தகுதுன்னு தத்தி தகுதுன்னு தத்தி தகுதுன்னு தத்தி.
பாடுறா.
ஷோ ராமா மாமா, கட்டையிலன்னா உன மிருதங்க கட்டையில வாசி சொன்னேன்,
மாப்பிள்ள
தோல் அடிக்க சொன்னி.
தோல் அடிங்க.
மாப்பிள்ள, மதுரையில் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக நடிகர்கள் மிருதங்கத்தில் மிருதங்கஸ்டில் என் மயனை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது.
ஆமா, நல்லா தான் இருக்காப்ல, சுடி சரி இல்லையே.
இதுக்கு என்ன, இதுக்கு அது அப்புறம் திறமைசாலிகளும் அப்படித்தான் இருப்பேன்.
அப்படித்தான் இருப்பாரு
ஆமாம்,
இப்போ நீ பாடு மாப்பிள, வாசிக்கிற.
மாமா. வாசி மாமா நீ. தத்தி தக்கச்சனு தத்தி தக்கச்சனு தத்தி தக்கச்சனு தத்தித்தா. தரகண தக்கச்சனு தரகண தக்கச்சனு தரகண தக்கச்சனு தத்தித்தா. தாங்கு தக்கச்சனு தாங்கு தக்கச்சனு தாங்கு தக்கச்சனு தத்தித்தா.
தொங்குறத கச்சனு தங்குறத கச்சனு தங்குறத கச்சனு தத்தித்தா தொங்குறது அத்தித்தா
தங்கச்சி கத்தும்ல லூசு போல.
தொங்குற அத்து கொடுக்க கூடாதோ, வேணாம், அது வாட்டில் கடந்துட்டு போகுது. அது விஷயங்கள் இருந்தாலும் அதற்கிடையாக பலவாத்திய மன்னன், பலவாத்திய தண்டல், பலவாத்திய பலன் எப்படி நாட்டி வரக்கூடிய நமது மதுரை மாநகரம் போற்றக்கூடிய அருமையினா இவ் தண்டீஸ்வரன் அவர்களை ஆல்ரவுண்டரை இசைப்பார்கள்.
போடுறா. ஆமா மாப்பிள போட.
அண்ணாத்த ஆடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, அத்தோரமேயும் குறும்பாடு
போட்டாண்டா நமக்கு சாப்பாடு. தீருனா தீருவேன், எகருனா எகருவேன்.
சீரு அண்ணா
அண்ணா தேடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ.
அடே
கண்டவாச்ச
ஆச்சு ஏ அம்மத்தே ஏ அப்பத்தே.
மிருதங்கார சோச்சம்ல இவர் ஒரு சோதனை சோதிப்புமா?
என்னடா சோதிக்க போற?
இப்ப நான் பாடுற பாட்டுக்கு நீங்க வாசிக்கணும்.
அப்புறம் எதுக்கு நல்லா வச்சுப்பாங்க
அதுக்கு வாசிக்கணுமா?
அவர் கையில வாக்கியவனே நீங்க பாடுற பாட்டு குச்சியில வாசிங்க.
மாப்பிள்ள. நீங்க எங்கிட்டு திரும்பினா அடிப்பாங்க.
நீங்க எங்கிட்டு திரும்பினா நான் அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
மோசமான வேலு.
எதுனாலும் பரவாயில்ல. இப்ப தாளை காட்டி ஒரு சோதனை இருக்கு.
என்ன சோதனை?
அவர் தாளை எப்படி போறோம் அவரையும் சோதிப்பேன், விட மாட்டேனே.
அருமையான தாளம்.
அதைத்தான் சொல்றேன்.
அதனால என்ன செஞ்சாலும் போடுவார்.
சும்மாவா ஆண்டி சொல்றேன், சும்மாவா? ஆசைய காத்துல தூது விட்டு வாடிய பூவுல வாசப்பட்டு சேதிய கேட்டொரு ஜாடப்பட்டு பாடுது பாட்டு ஒண்ணு, அத கேக்குது பாட்ட நின்னு. மாசம் தை மாசம் வடியுது வடியுது பாயாசம்.
ஏய், அந்த பாட்டுல இந்த வரியெல்லாம் வராது.
எங்க நீ வாடி படிக்கிறதா வாய்க்கு வந்த வார்த்தையே?
வேற ஒண்ணும் இல்ல. நம்ம லட்சுமி ஹோட்டலா?
ஆமா,
லட்சுமி ஹோட்டல் தானே?
ஆமா.
ஏத வீட்டு லட்சுமியா?
அந்த லட்சுமி இல்லப்பா. லட்சுமி ஹோட்டல்ல சாம்பார், சேனக்கிழங்கு, முட்டைக்கோசு, ஆம்லேட்டு எல்லாம் போட்டாங்க.
ஆமா,
இந்த பாயாசத்தை மறந்துட்டாங்க, அந்த ஞாபகம் வந்துருச்சு.
இல்ல மாப்பிள்ள,
பாயசம் நாளைக்கு வருவாங்க.
ஏன்
பார்சல் பாயாசம் ராசா வாங்கிட்டு வந்திருக்காப்லையா?
உங்க வாயை பார்த்த உடனே பாயாசம்.
வெள்ளை வெள்ளையா வடியுதா? இதுலயே நினப்புல தெரியாதீங்க. அற்புதம் விஷயத்தை அன்பு நான் கண்டித்து கொண்டு அதற்கு ஐயாக இங்கு நாங்கள் என்னதான் ஆடினாலும் என்னதான் பாடினாலும் அதற்கெல்லாம் தக்கவாறு தலைமை தலைவர் அருமையண்ணா நமது வந்து அருமைகளை பல்கலை வெட்டி கொண்டு நாட்டு பெறக்கூடிய பாண்டீஸ்வரன் அவர்களே தாளத்தினை இசைப்பார்.
எப்படி
வேற நேரம் தாளக்காரரை பத்தி எம்பிட்டு பெருமையா பேசினேன்.
எவ்வளவு பெருமையா ஆச்சாரு.
இப்ப அவரையும் சோதிப்போம்ல, விடுவோமா?
ஆமா, ஆ வரமாப்பிள.
விட்டுருவோமா? விடுவோமா? விட்டுமால?
இப்ப கரகாட்டத்தை பத்தி சொல்லு.
கரகாட்டத்தை பத்தி சொல்லுவோமா?
ஆமா
ஆமா மாப்பிள்ள, இப்ப கரகாட்டம் தான் ஃபேமஸா ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படி போடுமா? ஆமா. இப்ப எல்லாம் அதான் தூக்கிக்கிட்டு தூக்கிட்டு அடிக்கிறாங்க, குத்தி எடுக்கிறாங்க. நம்ம பொம்பளை பிள்ளைய மேல இருந்து முழுசா மறைச்சிக்கிட்டு வருதா ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, வகுத்தரிச்சல படுதுங்க.
ஆமா, சொல்லுங்க.
ஆமா, இப்ப கரகாட்டம் வச்சிருக்காங்க. அந்த கரகாட்டத்துக்கு ஒரு பிடிய பிடிங்க.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க.
நீ வேற பெட்டி, மத்த பெட்டிக்கார மாதிரி கிடையாது. அவர் லவக்குன்னு எருத்து வேற பிடிங்கி இதுல சொல்லிடுவாரு. இது வேணாம், இப்ப வேற.
ஆ, வேற என்ன வேணும்?
ஆமா, சேல கடை ஓர.
ஆ.